Hi, welcome to Yatrastarot reading. So உங்களுக்கான General Reading பார்ப்போம். உங்களோட கரண்ட் எனர்ஜி எப்படி இருக்குது அண்ட் இதுக்கப்புறம் உங்கள் லைஃப்பில் என்னெல்லாம் நடக்க போகுது. இது ஒரு த்ரீ days energy அப்படின்ட்டு எடுத்துப்போம். ஸோ உங்களோட கரண்ட் எனர்ஜி எப்படி இருக்குது? ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் கார்டே எனக்கு வந்தது வெரி வண்டர்ஃபுல் கார்டு அப்படின்னு சொல்லுவேன். Okay, so the the Fool card, the second card the Ace of Sword and the third card Seven of Pentacles. So இந்த ஃபர்ஸ்ட் கார்ட்லேயே வந்துட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு எனர்ஜி. ஸோ உங்கள் கரண்ட் எனர்ஜி வந்துட்டு ஒரு நியூ பிகினிங் நீங்கள் நோக்கி போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி இருக்குது. ஸோ உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கு. வித் ஏஸ் ஆஃப் ஸ்வாட் நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கு. அண்ட் அந்த கிளாரிட்டியோட எந்த ஒரு பிகினிங் ஸ்டார்ட் பண்ணலாம். இது ஒரு நியூ பிஸ்னஸ் ஐடியாவாக இருக்கலாம். இதில் இது ஒரு சேலஞ்சிங்கான நியூ அட்டேமாக இருக்கலாம். மேபி உங்கள் லைஃப்பில் ஏதோ ஒரு பாதையில் போகலாம். சப்போஸ் இந்த பாதையில் உங்களுக்கு எதிர்பார்க்குற அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஸோ இது ஒரு இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷன்ஸாக கூட இருக்கலாம். மேபி ஏதோ ஒரு விஷயம் நடக்க இருக்குது, அதை கொஞ்ச நாள் வெயிட் பண்ணியிருந்து பார்க்கலாம், கண்டிப்பாக ஏதாவது ஒரு சேஞ்சஸ் நடக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ ஏதோ ஒரு உண்மைகள், ஏதாவது ஒரு சில முடிவுக்கு வந் முடிவு, ஒரு சில டிசிஷன்ஸ் எடுத்திருப்பீங்க. ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ஸ் ஃபேஸ் பண்ணி, இல்லாட்டி ஏதோ ஒரு சுச்சுவேஷனுக்கு விட கிடைக்க போகுது, ஒரு சில பேர் உங்களை வந்துட்டு கான்டாக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி, வெயிட்டிங் எனர்ஜி இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்துட்டு உங்களுடைய கரண்ட் எனர்ஜியில் இருக்குது. ஸோ ஏதோ ஒரு நியூ பிகினிங், ஏதாவது ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. அண்ட் அதுக்காக ஒரு சில விஷயம் வெயிட் பண்ணியிருந்து அனலைஸ் பண்ணி இந்த ஒரு சில விஷயம் எனக்கு கரெக்டாக இருக்குமா இருக்காதா அப்படின்ற மாதிரி ஒரு வெயிட்டிங் எனர்ஜி இருக்குது. ஸோ இதுக்கு அங்கிட்டு என்னெல்லாம் நடக்க போகுது, உங்கள் லைஃப்பில் என்ன வரப்போகுது அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, எனக்கு ஃபர்ஸ்ட் வேர்ட் எனக்கு கிடச்சது என்னென்னா பிஸி. ஓகே, நீங்கள் ரொம்ப பிஸியாக இருக்க போகிறீங்க அப்படின்ற மாதிரி எனக்கு அந்த ஃபர்ஸ்ட் வேர்ட் வந்தது. ஏன்னு தெரில, நீங்கள் நிறையா விஷயம் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு நம்ம மொதல் பார்த்தோம். அண்ட் நிறைய விஷயம் நீங்கள் வந்து எடுத்து உங்கள் மேலே சுமந்துக்க வேண்டாம். ஏதோ ஒரு மேஜர் டிசிஷன்ஸ் பண்ண போகிறீங்க, அதாவது ஒரு சில முக்கியமான முடிவு, இது சரியாக வருமா அது சரியாக வருமான்ட்டு நீங்கள் டிசிஷன் யோசித்து பார்க்குறீங்க. ஸோ ஒருவேளை இந்த ஒரு பாதை இந்த ஒரு பாதை எது கரெக்டாக இருக்கும். ஸோ இன்றைக்கில் நாளைக்கு ஏதாவது ஒரு முடிவு வரும், ஏதாவது ஒரு டிசிஷன்ஸ் பண்ண போகிறீங்க. நைட் ஆஃப் கப்ஸ், ஏதாவது ஒரு டிசிஷன் நீங்கள் எடுத்து அந்த பாதையில் நோக்கி போக போகிறீங்க, எனக்கு இதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ இது ஒரு ஆஃபராக கூட இருக்கலாம். யாராவது ஒரு ஆள் உங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க, நீங்கள் இந்த ஆஃபர் தான் எனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்ற ஒரு டிசிஷன்ஸ் பண்ணுறீங்க. ஸோ இதெல்லாம் நிறையா ஓவர் திங்கிங் எனர்ஜி இருக்குது. ஏன் ஓவர் திங்க் பண்ணுறீங்க? ஏன்னா புது வாய்ப்பு, அதே சமயத்திலும் நிறைய ப்ரிப்பரேஷன் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இந்த எனர்ஜியில் எப்படி தெரியுதுன்னா, இந்த ஒரு சுச்சுவேஷன்ஸ்க்கு கொஞ்சம் டைம் எடுத்து எடுத்துக்கணும் எடுத்துக்க எடுத்துக்குவீங்க. Because நிறையா விதமான குழப்பம் ஸ்டில் இருக்குது. மேபி நீங்கள் பாஸ்ட்டை பற்றி இன்னும் யோசிச்சுட்டு இருக்கலாம். ஒரு சில பாஸ்ட்டில் நடந்த ஒரு சில விஷயத்த let go பண்ண let go பண்ணுற மாதிரி ஒரு சில சிட் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். ஸோ இந்த பாதையில் நீங்கள் போயிட்டீங்கன்னா முழுமையாக நீங்கள் அந்த ஒரு பழைய விஷயத்தை நீங்கள் let go பண்ணணும். ஏன்னா இது ஒரு நியூ ஆப்பர்ச்சுனிட்டி, இது ஒரு நியூ ஜாப்பாக இருக்கலாம். லைஃப்பில் ஏதோ ஒரு புது வாய்ப்பு உங்களை தேடி வருது. பணம் ரீதியாகவும் சரி, ஏதோ ஒரு ஸ்டெபிலிட்டி, ஏதோ ஒரு க்ரோத் இருக்கும் உங்கள் லைஃப்பில். ஸோ இந்த பாதை நீங்கள் நோக்கி போகிற அந்த ஒரு பாதை உங்களுக்கு நிறைய ஸ்டெபிலிட்டி கொடுக்க போகுது, கம்ஃபர்ட் கொடுக்க போகுது, சந்தோஷத்தை கொடுக்க போகுது. சப்போஸ் நீங்கள் கல்யாணம் பண்ண ஒரு சில பர்சனாக இருந்தீங்கன்னா ப்ரெக்னென்சி நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா, ப்ரெக்னென்சியும் வரும். அதாவது கர்ப்பம் கர்ப்பமாக ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த கார்டு அதை தான் குறிக்கும். நீங்கள் ஒரு புது வீட்டுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, அதுவும் நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. கல்யாணம் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்ருக்கீங்களா, என்கேஜ்மெண்ட்க்கு ரெடி ஆகிட்ருக்கீங்களா, அதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா நமக்கு Knight of Cups, Page of Pentacles and the Empress card. Okay, so இதில் இந்த சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ வேறு என்ன இருக்குது? ஓகே, ஸோ இப்போ நீங்கள் இருக்கிற இந்த ஒரு சுச்சுவேஷன்ஸ், இது ஒரு ஜாப்பாக இருந்தீங்கன்னா அந்த ஜாப் விட்டு விலகி போகிறதுக்கு உங்களுக்கு இன்னும் மனசு வரல. இது ஒரு பாஸ்ட் ரிலேஷன்ஷிப்பாக இருந்தால் இன்னும் அந்த பர்சன் மேலே ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும், இல்லாட்டி உங்களுக்கு ஏதோ ஒரு அட்டாச்மெண்ட் இஷ்யூஸ் இருக்குது கண்டிப்பாக. ஓகே, ஸோ புது நபர், புது பார்ட்னர்ஷிப், நிறைய விதமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு பர்சன், அந்த ஒரு ஆஃபர் இந்த ஒரு த்ரீ டேஸ்க்குள்ளே வரும். ஸோ நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க, என்னெல்லாம் வரப்போகுது அப்படின்னா, ஒரு நியூ ரிலேஷன்ஷிப், ஒரு நியூ ஜாப், ஒரு நியூ பார்ட்னர்ஷிப். ஸோ இந்த த்ரீ டேஸ்க்குள்ளே வந்துட்டு நீங்கள் ஏற்கனவே எதிர்பார்க்குற அந்த ஒரு அந்த ஒரு நியூ பிகினிங், அந்த ஒரு புது வாழ்க்கை தொடங்க போகுது. ஓகே, ஸோ நீங்கள் இதெல்லாம் ப்ரிப்பேர் ஆகிட்ருக்கீங்க, எதிர்பார்க்குறீங்க, அந்த ஜா அந்த ஒரு விஷயத்தை அக்செப்ட் பண்ணுறீங்க. பட் அதே சமயத்திலும் நிறையா ரெஸ்ட் இருக்குது. மேபி இதில் கொஞ்ச நாள் நீங்கள் வெயிட் பண்ணியிருந்து அதுக்கப்புறம் அந்த ஒரு சில விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். பட் ஒரு பயமும் இருக்குது, அட்டாச்மெண்ட் இஷ்யூஸ் இருக்குது, அதை நீங்கள் கொஞ்சம் ரீகவர் பண்ணணும். ஸோ பாஸ்டில் இருக்கிறத விட்டுட்டு புதுசாக வரக்கூடிய அந்த ஒரு சில ஆப்பர்ச்சுனிட்டி, உங்களுக்கான அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக வந்துட்டு இருக்குது. அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க அப்படின்றது தான் உங்கள் கைட் சொல்கிறாங்க. ஸோ இந்த வாரத்தில் நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது. என்ன தான் ஒரு சில இடத்துல கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் நிறைய விதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருது.
பணம் ரீதி, மனம் ரீதி எல்லாமே இருக்குது உங்களுக்கு இந்த வாரம். ஸோ பிரபஞ்ச மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். Wow, time to buckle down and get things done. Honour your commitments, a guardian angel. So இந்த வாரம் உங்களுக்கு தேவைப்படுற அந்த ஒரு சில விஷயம் நீங்கள் பண்ணணும், ரெடி ஆகுங்க. ஓகே, இந்த வாரம் எல்லாமே ஒர்க் செட்டில் பண்ணணும். நீங்கள் இந்த ஒரு ஜாப், இந்த ஒரு டாஸ்க் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிட்டிங்க, எங்கேயும் ஸ்டாப் பண்ண வேண்டாம். அதை நீங்கள் ரெஸ்பான்சிபிளாக எடுத்து முடிக்க வேண்டிய தருணம் வந்துருச்சு. உங்கள் கார்டியன் ஏஞ்சல் அனுப்பியிருக்கிற மெசேஜ் இது. ஓகே, ஸோ வேறு என்ன சொல்கிறாங்க? Fear surrounding money, the wisdom to accept help from others, uncertain self-employment. Okay, நம்ம மொதல் பார்த்த மாதிரியே இது ஒரு ஜாப், உங்களோட கரண்ட் ஜாப் உங்களுக்கு அவ்வளோவா பணம் கொடுக்காம இருக்கலாம், இல்லாட்டி இந்த ஜாப் உங்களால் விட முடியல, ஏன்னா இந்த ஒரு ஜாப் தான் உங்களுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ், இல்லாட்டி ஏதாவது ஒரு பணம் பிரச்சனை இருக்குது, இதை நான் எப்படி சால்வ் பண்ண போகிறேன் அப்படின்ற ஒரு ஐ ஒரு சில பயம் இருக்குது. ஸோ இந்த தருணத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு யாராவது உதவி பண்ண வருவாங்க, ஒரு நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும், இது நீ எடுத்துக்கோ. ஓகே, அப்படி இல்லைன்னா யாராவது உனக்கு நம்புகிற ஒரு சில பேர்கிட்டேருந்து உதவி எடுத்துக்கோ கண்டிப்பாக. ஸோ அதனால தான் நம்ம டூ ஆஃப் கப்ஸ் பார்க்குறோம். Okay, the last but not least, four of wands, beautiful card. Contentment, peace and abundance, a happy home life, the successful completion of a project. So நம்ம முதல் பார்த்த மாதிரி உனக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, உனக்கு ஒரு ஜாப் வருது, உனக்கு ஒரு ஒரு சில விஷயம் நீ பண்ண வேண்டியது இருக்குது, இந்த வாரம் நீ அதை முடிக்கணும் அப்படின்ட்டு உங்கள் கைட் சொன்னாங்க. இப்போ நம்ம என்ன பார்க்குறோன்னா, உனக்கு அந்த ஒரு விஷயம் நடக்குது, ப்ராஜெக்டாக இருக்கலாம், ஜாப்பாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கலாம், ஏதோ ஒரு வாய்ப்பு வருது, அது முடித்து உனக்கு நீ எதிர்பார்க்குற மாதிரி அந்த ஒரு லைஃப் கொடுக்க போகுது அப்படின்றது தான் உங்கள் கைட் சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். இந்த மூணு நாளில் நிறைய நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வருது. அதுக்காக நீங்கள் ரெடியாக தயாராக இருங்க. And thank you so much. Have a wonderful day.